என்ன தெருவே வெறிச்சோடி போய் கிடக்கு. இங்க உள்ள அவ்வளவு பேர் வெளியே இருந்து கதை விட்டு கிடப்பாவ. இன்னைக்கு ஏன் இப்படி இருக்கு? அக்காலும் சாத்திட்டுல உள்ள இருக்கா. செல்வி வந்துட்டாலோ யாருன்னு தெரியாம ஃபர்ஸ்ட் திறக்கப்படாது. வரவுல அவ்வளவு வேற சிக்கன் மனத்துக்காண்டி வந்து அவ்வளத்தையும் அள்ளிட்டு போயிரியல்வ. அவதானான்னு பாப்போம். செல்வியா எக்க நான் தான் கதவை தரேன். ஆ சரிம்மா, திறக்கேன் திறக்கேன். வாமா வா, எம்மா உள்ள வா. நான் வரது இருக்கட்டு. அவன் எதுக்கு கதவை கதவை சாத்தி வச்சிருக்கா? எதுவும் கள்ளங்கிலே வந்துட்டானே இன்னைக்கு அது? அப்படி இல்ல, இந்த பக்கத்து வீட்டுல அடக்கால்வல்ல. யாரு உன் ஃப்ரெண்டு மார்வலா? ஆமா, அவளுக்கு சொன்னாலும் புரியாது, நம்மளுக்கு சொல்லதுக்கும் சரியா இருக்கு பத்தியா? ஏங்க என்னாச்சு? எது நீ வருவான்னு ஒரு அரை கிலோ இறைச்சி எடுத்து பொரிச்சிருந்தேன் மத்துக்க. வசந்தி வந்து நிக்கா. எக்கா இறைச்சி மணக்குது, இறைச்சியா பொரிச்சிருக்கிறியேன்னு வந்தாச்சு. மாதிரி கொடுக்காம இருக்க முடியுமா? ரெண்டு துண்டி எடுத்து தின்னுன்னு கொடுத்ததுக்கு பாதியே தின்னுட்டு போயிட்டாத்துக்க. எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. நம்மளே என்னைக்காவது ஒரு நாள் தங்கச்சி வருவான்னு செஞ்சு வைக்கும். இப்படி வந்து தின்னுட்டு போனா அதுக்காண்டி தான் கதவை பூட்டி வச்சிருந்தியோ? ஆமாட்டி, இவளுக்கு சொல்லையும் ஒரு மாதிரி இருக்குமா? ஃப்ரெண்ட்ஸ் மார்வ பத்தியா? வேற யாரானா கூட ஏதாவது சொல்லிடலாம், சொல்லதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனாலதான் கதவை பூட்டி வச்சிருந்தேன். வீட்டுல ஏதாவது திங்கிறது கூட பயந்து பயந்து திங்கணும் போல எனக்கு. அப்படி இல்லட்டி, நிறைய இருந்தா கொடுப்பேன். இது சொத்தால தானே நானே வாங்கி வச்சிருக்கேன். அவகிட்ட சண்டை போட்டாங்க இதே எடுத்து வச்சிருக்கேன். ஏக்கு அப்படி என்னத்துக்கு எடுக்கணும்? நீயே என்னைக்காவது ஒரு நாள் தானே வர, என்னைக்குமா வந்துட்டு இருக்கா? வந்த அன்னைக்காவது வாய்க்கு ருசி ஏதாவது தரண்டாமா? சாம்பார் அது இதுன்னு தரண்டியா? சரிக்கா சரி சரி. வந்தவன் ஏன் நின்னுகிட்டே இருக்காதுல இரு. ஏக்கோ வா, நீ வந்து இருக்க இதுல இருட்டி, தண்ணி எடுத்துட்டு வரேன் குடிக்கிறதுக்கு. தண்ணி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், என் பேக்ல இருக்குது, நீ இதுல வந்து இரு வா. எங்க வீட்டுக்கு தானே வர, தண்ணி இல்லாம சுமந்து எடுத்துட்டு வந்துட்டு இருந்தா. எங்க வீட்டுல ஒண்ணு குடிக்க கூடாதுன்னு வந்தியா? இப்படி கிறுக்கு மாதிரி பேசாதனே. உங்க வீட்டுல குடிக்க கூடாதுன்னு நான் வருவேன். என்ன வெயில் மண்டே பழக்குது, அதனாலதான் நான் தண்ணி எடுத்துட்டு வந்தேன். இடையில ஏதாவது தாகமா இருந்துச்சுன்னா உங்க வீட்டுக்கு மட்டுமா வரேன், எத்தனை வீட்டுக்கு போறேன். எம்மா சும்மா கேட்டதுக்கு இவ என்ன கோவப்படியா? எடி சும்மா தான் கேட்டேன், கோவப்படாத. மாறி நீ இப்படி கேக்கா? நான் என்னைக்காவது உன் வீடு என் வீடுன்னு பிரிச்சு பார்த்திருக்கேனா? இதுவும் என் வீடு தான். சரிம்மா சரி, நான் இருக்கேன், வா வா. ம் மாரி ஏக்கா, நாளைக்கு எப்படி வந்துருவல்ல? ஏடி இது என்ன கேள்வி, வராமையா இருப்பேனா? இன்னைக்கு சாயங்காலமே சந்தியா காலேஜ்ல இருந்து வந்தோன்னே வந்துடலாம் தான் இருக்கேன். ஆ ஆ வந்திருக்கேன். இதுல எல்லா இடமும் கார்டு கொடுத்துட்டு அந்த அங்க வந்துருவவ. நானே இப்ப அம்மா வீட்டுக்கு தான் அப்படி போகணும். பிள்ளை அங்க இருக்கு பத்தியா? ஆமா ஆமா சரி. காடக்கா நீ எப்படி எடுத்திருக்கான்னு பாக்கட்டு. ஐயே காடை தராம பேசிட்டு இருக்கேன் பத்தியா, மறந்துகிட்டு நான் எடுத்து காணிக்கேன். ஏக்க என்ன ஏ அழகா இருக்கடே, பிள்ளைக்கு போட்டோயும் போட்டிருக்க. ஆமா ஆமா. இது யார் இந்த டிசைனை செலக்ட் பண்ணது? கவிதாட்ட தான் கேட்ட மத்துக்க. அவ தான் இது நல்லா இருக்குன்னு சொன்னாலும் அந்த போட்டாச்சு. ம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஏக்க கண்டிப்பா அதான் பிள்ளைகள் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன்னு பாட்டிக்கு இருக்கு. ஏன்ட்ட போட்டு கேட்டடக்கா. ஏக்க சொல்லக்கூடிய முறையில சொன்னேன். சரி ஏன்ட்ட சொன்னது இருக்கட்டு. உமா வீட்டு வசந்தி வீட்டுல போயிட்டியா இல்ல இனிதானா? அது எப்படிக்கா உன் வீட்டுக்கு வராம அங்க போவேன்? உன்னையும் கூட்டிட்டு தான் அங்க போனேன்னு தான் இங்க வாரேன் முதல்ல. அப்படியே அப்ப முதல்ல அங்க கொடுத்துட்டு வந்துருமா, இல்லைன்னா சாப்பிட்டுட்டு போய் கொடுக்கலாமா? கொடுத்துட்டு வந்துருவாங்க, ஒரு வேலை முடியுங்களா? சரி இப்ப வா, ஃபர்ஸ்ட் உமா வீட்டு போயிட்டு அந்த வசந்தி வீட்டு போவோன்னு. ஆ சரிக்கா. வந்து ஒண்ணுமே குடிக்காம இருக்கா. குடிச்சுக்கிடலாம், வேற எங்க போயிட போறேன், எங்க தானே இருக்க போறேன். சரி அப்ப வா.
அவ சின்ன பொண்ணு வீட்ல இருப்பாளா? ஆ வீட்ல தான் இருப்பா, போ போய் பார்க்கலாம். ஆட்டுக்கு உமா வீடு இதுதானக்கா? ஆமாமா அதுதான். அவ மாப்பிள்ளை இப்ப வீட்ல இருப்பாரா? ஆ வீட்ல தான் இருப்பா மத்துக்கு. அவனுக்கு வீட்ல இருந்தே தான் கம்ப்யூட்டர்ல வேலை. அப்படியே அப்ப பரவாயில்ல பத்தியலா. எங்க வேலை வேலைன்னு கம்ப்யூட்டர்லயே தான் தட்டிட்டு இருப்பானா. அந்த பிள்ளைக்கு ஒண்ணும் உதவி செய்ய மாட்டான் மத்துக்க. அப்படியா? ஆமா சரி, அவைய கதை நம்மளுக்கு என்னத்துக்கு, போ போய் காடை கொடுத்துட்டு வருவோம். ஆ சரிக்கா. அந்த குட்டி வேலை பார்த்து ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. அவனுக்கு அடுத்த மாசம் பிறந்த நாள்ல ஒரு வயசு ஆக போகுது. ஒரு வயசு ஆக போவா? இப்பதான் பிறந்த மாதிரி இருந்து. ம் நம்மளுக்கு அப்படிதான் இருக்கு பாத்துக்க. உமா, உமால, ஏ உமா, என்னக்க கூப்பிட கூட சத்தம் தர மாட்டேக்கா? உறங்கிருப்பாள. வீடு லேசா திறந்த நடக்க இப்படி திறந்து போட்டா உறங்குவா. செல்வா இருப்பான ஒரு வேலை. ஏய் செல்வா, செல்வா, இவன் நம்மள கூப்பிடியானோ? இந்த காதுல இருந்து ஏற்பாட மாட்டுகிறது, ஒண்ணுமே கேட்க மாட்டேக்கு யாரு கூப்பிட்டாலும். என்னமாக்கா அம்மா அம்மான்னு கூப்பிட்டியோ? உமா, ஐயே தங்கக்கா கூப்பிடிய மாதிரி கேக்குது. பிள்ளை அதான் அம்மான்னு கூப்பிட்டுருப்பானோ. மக்களே விளையாடு, அம்மா வாரேன். எக்கா இருங்க வாரேன். நான் அழ தொடங்கியாச்சா? இந்த பயலை வச்சுக்கிட்டு ஒரு இடத்துக்கு நவர முடிய மாட்டேக்கு. உடனே என்ன அழ அழியா. எல இரு ஒரு நிமிஷம் வாரேன், அழாத. ஏக்கா உள்ள வாங்க. ஆ சரிம்மா வாரோம். செல்வி வா. ஆ ஏக்கா உள்ள வாங்க. இவ வேற அழுதுகிட்டு. எல வாரேன் வாரேன் அழாத. செல்வி அதுல இருமா. இந்த பையன் சும்மா அழுதுகிட்டே தான் இருப்பானா? அவ விட்டுட்டு வந்திருப்பாள், அதனால அழுதுருப்பான் பயந்து. இதுல இரு. ஆ சரிக்கா. உமா பிள்ளைய என்கிட்ட கொண்டா. இந்தாங்கக்க, இந்த அலுவணி பிள்ளைய நீங்களே வச்சுக்கிடுங்க. ஏடி அப்படி எல்லாம் சொல்லாத சின்ன பிள்ளைய பார்த்து. வா மக்களே. பார் என்னை பார்த்தோன்னே எப்படி சிரிக்காம பாரு. ம் சிரிப்பான். எப்பவும் தூக்கியே வைக்கணும்னு சொல்லியாங்க. கீழே இப்ப விட்டு பாருங்க எப்படி அழியான்னு தெரியும். அழாந்த மாதிரியே கீழே விட்டுக்கிட்டு கையில தூக்கி வச்சிட வேண்டியதான். ஆமா அப்பனா உங்ககிட்ட கொண்டு தாரேன். நீங்க டெய்லி கையிலே தூக்கி வச்சுட்டு எல்லா வேலையும் பாருங்க. எனக்கு ஒரு வேலை செய்ய விட மாட்டேன் காமித்துடுங்க. எப்பவும் கையிலே இருந்தாலும் என்ன ஒரு வேலையை செய்யுது. கீழே விட்ட உடனே எப்படி அழியுது. கோவமா வருது எனக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்குமா? வளர்ந்தா எல்லாம் சரியா போயிடும். ஆமாக்க, அதான் எப்பதான் அந்த நாலு வயசு அவன் பள்ளியிடத்துக்கு விரட்டி விட்டுறலான்னு பாக்கேன். நாலு வயசு வரை ஏன் பாத்துக்கிட்டு இந்த மூணு வயசு ஆனோடனே அரை கிளாஸ்ல கொண்டு விட்டுரு. ம் விட்டுற வேண்டியதுதான். வந்த உங்களை வாங்கன்னு கூட கூடல பத்தி இல்லக்க, மன்னிச்சுக்கிடுங்க. நல்லா இருக்கிறீங்களாக்க? ஆ நல்லா இருக்கேன். உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வீட்டுக்காரர் வீட்டுல தான் இருக்காரா இல்ல வெளியே போயிருக்காரா? வீட்டுல தாங்க ரூம்குள்ள பூட்டிட்டு இருப்பாவ. யார் வந்தாலும் போனாலும் ஒண்ணும் தெரியாது. நான் போய் கூட்டிட்டு வரேன்னு. ஆ கூட்டிட்டு வாமா, கார்டு கொடுக்கணும் பத்துக்காக தான் வந்தேன். ஆ சரிக்க. ஏ செல்லக்குட்டி, எக்கோ நடப்பானா? ஆ லேசா லேசா நடக்க ட்ரை பண்ணியா மத்துக்க. ரெண்டு எட்டு வைக்க மாதிரி விழுந்துருவான். ஒரு வயசுக்குள்ள நல்லா நடந்துருவான் மத்துக்க. ம் ம் மெதுவா நடந்தா போதும். நடந்த பிறகு உமாளுக்கு இன்னும் வேலை அதிகமெல்லாம் இருக்கு. ஆமா அங்க ஓடி வந்துருவான் என்கிட்ட. ம் என்கிட்ட வருவானாக்கா நான் தூக்கட்டா? ஆ அதுக்கு என்ன என்ன அத்தைகிட்ட வாங்க. ஐயே அக்கா அழுதுட்டு இருக்காங்க பிடியவனே. என்ன மக்கா ஏன் இப்படி அழ? நம்ம அத்தை தானே. சரி சரி அழாதடே வா. உங்க பாருக்க இந்த கள்ளப்பையில உன்கிட்ட வந்தோடனே என்ன மாதிரி சிரிச்சிட்டு இருக்கான் பாரு. வியானனே அழுவ கல்ல அழுவ. அதெல்லாம் நிறைய செய்வான் பாத்துக்க கள்ளப்பைய. எக்க என்னங்க தண்ணி குடிங்க. ஆ கொண்டாமா.
ஏக்கா வாங்க வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்பா.
ஆ தண்ணி குடிங்கக்கா.
ஆ குடிங்க. காடு கொண்டு வந்தேன்ப்பா. என் பிள்ளை பெரிய பிள்ளையா இருக்கா, அதுக்கு சடங்கு வச்சிருக்கோம், கண்டிப்பா வந்துடணும்னு.
ஆ வராம இருப்போம் அக்கா, கண்டிப்பா வந்துருவோம்.
நில்லுங்க காடை எடுத்துக்கிட்டேன். கனி எத்தனை மணிக்கு வருவா? மூணு மணி ஆகும். ஏங்க கேக்குறிய? இல்ல மிந்தியெல்லாம் மூன்றரைக்கு தானே வருவா, இப்ப அதான் சீக்கிரம் வர மாதிரி நேத்து பார்த்தேன்னு அதான் கேட்டேன். ஆமாக்கு இந்த வருஷத்துல இருந்து மூணு மணின்னு மாத்திட்டு வந்துடுங்க. ஆ சரி சரி. இந்தாங்க குடும்பத்தோட எல்லாரும் வந்துருங்க. பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்துரு. சின்ன பையன் இருக்கா வர முடியாதுன்னு சொல்லி எதுவும் சாக்கு போக்கு சொல்லக்கூடாதுன்னு உமா. அப்படி சொல்ல மாட்டேங்க. ஆ இந்தாங்க.
ஆ கண்டிப்பா வந்துருவோங்க.
சரிப்பா, அப்ப நாங்க வசந்தி வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணும், போயிட்டு வரேன்.
ஆ சரி, போய் கொடுத்துருவாங்க.
உமா வாரேன் என்ன? ஆ சரி செல்வி அக்கா. உமா என்னம்மா இவனை பிடிச்சிக்க, நான் அப்படி கூட போயிட்டு வரேன்னு. ஆ தாங்கக்கா. வா போமா செல்வி. ஆ எங்க மண்டபம் எங்க போட்டிருக்கு?
மண்டபம் பி கே மகள் எல்லாட்டி போட்டிருக்கு. ஏம்மா அவ்வளவு பெரிய மண்டபத்திலே வச்சு எடுக்காவ?
அது எங்கெங்க இருக்கு? நல்ல பெரிய மண்டபமா?
ஆமா சூப்பரா இருக்கும் பாத்துக்க. அவ்வளவு ஏசி உள்ள சூப்பரா இருக்கும். இவ்வளவு பெரிய இதுக்கு எடுக்கிறதுக்கு நல்ல வசதி உள்ள விளைவிய.
இந்த அக்கா கொஞ்சம் பாவம் தான். அவிய அண்ணன் நல்ல வசதியில அவிய தானே இது எடுக்காத, அதனால அவ்வளவு பெரிய மண்டபத்துல வச்சிருப்பாவளா இருக்கும்.
ஆ எல்லாமே அண்ணன் செய்வாவ்ளோ.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. ஆனா அண்ணன் அதை எடுத்து தந்தா இதை எடுத்து தந்தான்லாம் சொல்லுவாவ. மாதிரி இந்த அக்காக்கு கடலாம் கட்டி கொடுத்துருக்கதான் அந்த அண்ணன் தானே.
ஆ பரவாயில்லையே. அண்ணன் மலை சொல்லதை விட மைனி மாற சொல்லணும். அவிய சம்மதி கேட்டா இப்படி அண்ணன் மாதிரி செய்ய முடியுமா? கிடைச்சிருக்க மைனி பரவாயில்ல, எனக்கும் கிடைச்சிருக்க.
யார சொல்லுதியே?
இல்ல என் அக்கா தங்கச்சி மார்களுக்கு செய்யறதுக்கு இங்க மனசு ஒத்து வர மாட்டேங்கலாம் உனக்கு, அதை தான் சொன்னேன்.
நல்லா சொல்லுவிய ஒரு வாடு. நீங்க அப்படியே சேர்த்து வச்சு தள்ளுவிய, நம்மளுக்கு போவ அவியலுக்கு கொடுக்கறதுக்கு. போங்க போய் வேலையை பாருங்க.
ம் வான்ட்ட போய் சொன்ன பாரு.
சொல்லாதுங்க. ஏன்ட்ட யாரும் உங்களை சொல்ல சொன்னது? அவிய வீட்டு கதையை பத்தி பேசினா உடனே இங்க லிங்க் பண்ணியது. அந்த காட்டுங்க வச்சுட்டு போங்க.
காடு பெரிய காடு என்ன?
சும்மா கோவத்தை கிளப்பிட்டு.